எப்படி இறந்தார்? மோரை கொடுக்கிறார். அவருக்கு கண் பார்வை மங்கிட்டது. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஈழத்தமிழர் மாதிரியே பேசி உள்ள போய் நம்ம ஐயாவை ஏமாத்தி எல்லா இட தகவலையும் தெரிஞ்சுக்கிறார். மோர்ல விஷத்தை வைக்கிறாங்க. விஷத்தை வச்சு கூட இருக்கிறவங்க எல்லாம் குடிச்சிடுறாங்க. ஓடை எப்படி ஓடுதோ அதுல கை கழுவ போறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அங்க போய் ஒரு மோரை குடிச்சு கை கழுவும் போது அந்த தண்ணி கிட்ட போகும்போது ஒரு மயக்கமா வருது. திரும்பி அதை குடிச்சிடாதீங்க, அதுல ஏதோ இருக்குதுன்னு சொல்றதுக்கு திரும்பும் போது நம்மால் எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறாரு. இங்கிலீஷ் படம் கூட தோத்து போயிடும். எப்படி நடந்துருச்சு பாரு. விஷத்தை வச்சு கொன்ன ஈனப்பயல்கடா அவங்க. நேருக்கு நேரம் சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு விஷத்தை குடிச்சு செத்துறாரு. 2 நாள் ஆச்சு. ஆடு மேய்க்கிற பையனை உள்ள அனுப்பி இறந்து கிடக்கிறாரான்னு பாருன்னு, ஆமா இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் தூக்கிட்டு வந்து மீசையெல்லாம் வெட்டிட்டு அந்த வேனுக்குள்ள வச்சு தூரம் இருந்து சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி கொன்னுட்டோன்னு பீத்திக்கிட்டு இருந்த பிக்காளி பயலடா அவங்க. நீங்கள போய் பீத்திக்கிறீங்க.